ஈராக்கை சார்ந்த நீக்ரோக்கள் நீக்ரோக்கள் விளையாடக்கூடிய அந்த ஈட்டி விளையாட்டை பார்ப்பதற்காக என் மனம் நாடுகிறது. அதனால் அதை நீங்கள் எனக்கு காட்டித்தர அனுமதி தர முடியுமா? அதை நான் பார்க்க அனுமதி தர முடியுமான்னு கேட்டாங்க. அப்பதான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கைகளை அவர்களுக்கு ஹிஜாபாக ஆக்கி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அந்த விளையாட்டை பார்க்க செய்து குதூகலிக்க செய்தாங்க, சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அந்த சின்ன பெண்ணுடைய உணர்வை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்வாங்கி அந்த ஈராக் தேசத்து மக்கள், அதாவது நீக்ரோக்கள் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டை காண செய்தார்கள். நீண்ட நேரம் நின்று கொண்டே இருந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா லேஸ்ல முடிகிற காரியம் இல்ல. அந்த விளையாட்டை முழுக்க முழுக்க ரசித்து ருசித்து ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீண்ட நேரத்துக்கு பிறகு உனக்கு போதுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. போதும், எனக்கு போதும்னு உடனே அப்போ அப்போ இன்ஷா அல்லாஹ் உள்ள போயிடுவோம், அப்ப நம்ம உள்ள போயிடுவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா உள்ள போற வைக்கிறாங்க. இன்னைக்கு நூத்துல எழுபது பெர்சன்ட் மக்கள் தாம்பத்திய தம்பதியினருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதற்கு மூல காரணமே உணர்வுகளை மதிக்காத தன்மைதான் சகோதரிகளே சகோதரர்கள். உணர்வுகளை மதிக்காத தன்மைதான். இவங்க அவரை மதிக்க மாட்டாங்க, அவரு இவங்களை மதிக்க மாட்டாரு. ஏதோ சாப்பாடு ஆக்குவாங்க, அவர் சாப்பிடுவாரு, அவர் கொடுப்பாரு, இவங்க ஜாமான் வாங்குவாங்க, ஏதோ ஒண்ணு சேலைன்ற பேர்ல கொடுப்பாரு, அதை இவங்க உடுத்துவாங்க. உடைகள் பிள்ளைகளுக்கு தைத்து கூட பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுப்பாரு, அதை பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. நகை ஏதோ கொடுப்பாரு, நகையை போட்டுக்குவாங்க. இப்படித்தான் நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு சடங்கு சம்பிரதாயமாக சென்று கொண்டிருக்கிறது. உணர்வுகளை புரிந்து கணவன் மனைவி அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வது அப்படின்றது ரொம்ப ரேரான, ரொம்ப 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 தேடி பிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு பெண்ணுடைய ஆசை பூர்த்தி செய்யப்படுகிறது. அந்த பெண்ணுடைய வயசு பாத்தீங்கன்னு சொன்னா ஏதேசம் ரொம்ப சின்ன வயசு. அந்த சின்ன வயசுல விளையாட்டை தான் அதிகமா விரும்பும் அந்த பருவம். அந்த பருவத்தில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கட்டிய மனைவிக்கு அவங்களுடைய மனதுக்கு தக்கவாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையில என்ன பண்றாங்கண்டா, அந்த உணர்வுகளை புரிந்து அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தர்றாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா குழந்தையினுடைய உணர்வுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து நடந்தாங்க. இன்னைக்கு பிள்ளை என்ன மதிக்கல, பிள்ளை வந்து என்னை எதிர்த்து பேசுறான், பிள்ளை எனக்கு அடங்குறது இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவங்களை குறை சொல்றதுக்கு நான் சொல்ல வரல. நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த பிள்ளைகளுடைய உணர்வுகள் மதிக்கப்படாததன் காரணமாக பிள்ளைகள் உணர்வுகளை மதிக்காத அந்த பெற்றோர்களின் மீது வெறுப்பை உமிழ்கின்றன. அதான் உண்மை, வெறுப்பை உமிழ்கின்றன. இங்கே பாருங்க, ஒரு நாள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறாங்க. அருமையான பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா பள்ளிக்குள் வந்து சஜிதா செய்து கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலை மீது, அதாவது அவருடைய தோள்பட்டை மீது ஏறி அமர்ந்து கொள்கிறார்கள். சஜிதாவிலிருந்து எழுந்திருக்க முடியல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். ஆனாலும் எழுந்திருக்க முடியும். எழுந்தா பிள்ளைங்க கீழே விழும், எழுந்தா பிள்ளைங்க டிஸ்டர்ப் ஆகும். அது பள்ளிவாசல்ல அந்த பிள்ளைகளுக்குடைய அந்த அந்த நேரத்து நாலேஜ்ல தெரியல, தொழுகை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது தெரியாது குழந்தைகளுக்கு. மேல உட்கார்ந்திருந்த ஹசன் ரலியல்லாஹு அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு கீழே இறங்குற வரைக்கும் சஜிதாலேயே இருந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒருத்தர் கேட்டாரு, தொழுகை முடிஞ்ச உடனே ஒருத்தர் கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், நீண்ட நேரம் சஜிதா செய்தீர்களே, வஹி எதுவும் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதா? வஹி எதுவும் வந்ததா? அந்த வஹியின் காரணமாக தாங்கள் தாமதமானீர்களா அப்படின்னு கேட்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இல்லை, என்னுடைய அருமையான பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஹசன் ரலியல்லாஹு மேல இருந்து சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அவருடைய மனம் கோணிவிடக் கூடாது, நான் திடுதுப்புண்டு எழுந்திருந்து அவரை கீழே இறக்கி விட்டும் போது அவருடைய உள்ளம் வாடிவிடக் கூடாது என்பதற்காக அவர் இறங்குகின்ற வரைக்கும் சஜிதாவிலே இருந்தேன்னு சொல்லி சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பச்சை பிள்ளையினுடைய உணர்வு, ஒரு குழந்தையினுடைய உணர்வு. அப்துல்லா, உபைதுல்லா, கசீர் கூப்பிடுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் இவங்கெல்லாம்? அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அருமையான பிள்ளைகள், ரசூலுல்லாஹ்வுக்கு தம்பி முறை வேணும். இந்த மூன்று குழந்தைகளுமே ரசூலுல்லாஹ் கூப்பிடுவாங்க, அப்துல்லா, உபைதுல்லா, கசீர், தால் தால் தால், இந்த வா இந்த வா. யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு இன்னென்ன நான் கொடுப்பேன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மன் சபக இலைய, என் பக்கம் யாரு ரொம்ப வேகமாக வருகிறார்களோ அவர்களுக்கு லகு கதா வ கதா, இன்னென்ன பரிசுகளை நான் கொடுப்பேன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது அந்த பிள்ளைகள் எடுத்தோ ஓட்டத்தை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில வேகமாக வந்து முன்னேறி ரசூலுல்லாஹ் மேல போய் விழுறாங்க.
அப்பாஸ் ரலியல்லாஹு பிள்ளைங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மேல போய் விழுறாங்க. விழுந்த உடனே சிரிப்பும் ஆனந்தமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளைகளை அணைத்துக் கொண்டு சிரித்து மகிழ்ந்து அந்த பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு தக்கவாறு ஒரு சிறந்த அண்ணனாக, ஒரு சிறந்த தந்தையுமானவராக, ஒரு சிறந்த தாயுமானவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தாங்க. இன்னைக்கு பிள்ளைகளோட நம்ம விளையாடுறோமா? செல்போன் படாய், செல்போனும் இந்த டிவியும் நம்மள உள்ள வயாதி வயோதிக பாட்டிமாருல அத்தம்மா மாறு அம்மம்மா மாரெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, டிவியில உட்கார வச்சிருச்சு. ஒரு காலம் இருந்துச்சு, பேர பிள்ளைகளை கூப்பிட்டு கதைகள் சொல்லி, சரித்திரங்கள் சொல்லி, ஹதீஸ்களை சொல்லி போதனை செய்யறதுல தாய் தகப்பனையே மிஞ்சிடுவாங்க இந்த பெத்தாப்பா பெத்தாப்பா பெத்தம்மாலாம், இந்த வாப்மா அத்தம்மாலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுதான் உட்கார்ந்து இருக்கிறா டிவியில. காலையில பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறது. இந்த வயோதிக பெண்கள் தான் பெரும்பாலும் பாக்குறாங்க. தப்பா நினைக்காதீங்க, உங்கள யாரும் வயசு முதிர்ந்தவங்க யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். ஆஹ் வந்திருக்கக்கூடிய மக்கள்ல நிறைய சீதேவிகள் இருக்கலாம். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, வயோதிக பெண்களை பிடித்து ஆட்டுகிறது சைத்தான் பிடிச்ச டிவி பாக்குறோமா இல்லையா? பிடித்து ஆட்டுகிறது. காலையில பத்து மணிக்கு உட்கார்ற அந்த பெத்தம்மா எப்ப எந்திக்கிறான்டா, மதிய சாப்பாட்டுக்கு எந்திக்கிறா, அதுக்கப்புறம் உட்கார்றா, அதுக்கப்புறம் நாடகம் ஏதாவது இருக்குதான பாக்குறா, படங்கள் அந்த காலத்து படங்கள் நல்லா இருக்குமே அந்த படத்தை பாக்குறா. அப்புறம் மகரிப்ல மலக்குகள் வரக்கூடிய, அல்லாஹ் பாதுகாக்கணும், மலக்குகள் வரக்கூடிய அந்த நேரத்துல உட்கார்ந்து பாக்குறா. பார்த்து அவ முடிக்கிறதுக்கு பத்தரை மணி ஆகுது. இதுல பேர பிள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு எங்க நேரம்? தாய் தகப்பனுடைய கதி அதோ கதி. அவன் என்ன செய்யறான்டா, அவ கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. இந்த அம்மா என்ன பண்ணுது, சமய குறிப்பு பாக்குறேன், ரீல்ஸ் பாக்குறேன், அதை பாக்குறேன், இதை பாக்குறேன். அல்லாஹ்வுடைய கருணையினால் இங்க வரக்கூடிய பெண்களை நான் சொல்ல வரல. நீங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல இது போன்ற பயான்கள் எல்லாம் நேரம் கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு தவறுகள் ஒரு குற்றங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக மாற்றி கொண்டு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட மனம் விட்டு நீங்க பேசி எத்தனை நாள் ஆச்சு? பிள்ளைகள்கிட்ட மனம் விட்டு அவங்களுடைய மனதை திறந்து, நம்ம மனதை திறந்து அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு எத்தனை நாள் ஆச்சு? ஸ்ட்ரெஸ்ஸாவே தான வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது இப்ப காலகட்டம். காலையில முழிக்கிறது, டக்கு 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 டக்குன்னு எந்திரிச்சு எந்திர எந்திர ஸ்கூல் போ ஸ்கூல் போ, சாப்பாடு கட்டுறது, இப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகிட்ட பேச நேரமா, பிள்ளைகிட்ட விளையாட நேரமா, பிள்ளைகளோடு கொஞ்ச நேரமா? முத்தம் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு பிள்ளைகளுக்கு தாயும் தகப்பனும்? அப்ப அந்த பிள்ளைகள் ஏங்கி தவிக்குமா இல்லையா? அப்ப எதிரியாக பார்க்குது பிள்ளைகள்.
எங்கேயோ ஒருத்தன் ஊர்ல போற ஃப்ரெண்ட தன்னுடைய நெஞ்சத்துல வச்சு தூக்கி வச்சு கொண்டாடுது, தாய் தகப்பனை விட்டுருது. அப்ப அன்பு அன்பு சகோதரிகளே, நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, ஒரு குழந்தையின் உணர்வுகள் மதிக்கப்பட்டால் நிச்சயமாக அந்த குழந்தையால் எந்த காலத்திலும் தவறான பாதைக்கு செல்ல முடியாது. ஒரு தாய் தகப்பனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, கட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய எந்த ஒரு பிள்ளையும் எந்த ஒரு பிள்ளையும் சீரழிந்ததாக சரித்திரம் கிடையாது, சீரழிந்ததாக சரித்திரம் கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து நடக்கக்கூடிய ஒரு கடமையும் கடப்பாடும் நமக்கும் நம்முடைய கணவருக்கும் இருக்கிறது என்பதை நாம் மறக்கலாகாது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஊர்ல உள்ள மக்களுடைய உணர்வுகள், ஆக கீழே இருக்கக்கூடிய நலிந்த மக்களுடைய உணர்வுகள், அந்த உணர்வுகளை புரிந்து நாம் நடக்கிறோமா? ஒரு மீன் விற்கிற பொம்பளுடைய உணர்வு நாம மதிக்கிறோமா? ஒரு மீன் விற்கின்ற ஒரு பெண்ணோடு ஒரு பெண்ணுடைய உணர்வுகள், ஒரு கீரை விற்கக்கூடிய ஆக அடிமட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஏழையின் உணர்வுகள். இந்தமா நீங்க பேரம் பேசலாம், வேணான்னு சொல்லல, பேரம் பேசுறது தவறு இல்லை. ஆனா மட்டமாக அவர்களை கேவலமாக சில பெண்கள் நினைத்து ரொம்ப ஆக அடிமட்ட விலையை கேட்டு அவன் நொந்து போய் கொடுக்கறத வேண்டான்றனா, அதுல பரக்கத்து இல்லைன்றனா. கொஞ்சம் எத்தனையோ பேருக்கு நாம தர்மம் செய்யறோம். அந்த கீரை காரிச்சு அந்த ஒரு பத்து ரூபாய் இருபது பதினஞ்சு ரூபாய் சொல்றா, ஒரு அஞ்சு ரூபாவை நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால எந்த விதமான தவறும் கிடையாது. ஒரு நாள் ரிசுக்கு, ஒரு நாள் பொழுது நம்முடைய ரிசுக்கு அவ சாப்பிடுறதுனால உண்மையிலேயே அவ வயிறு உள்ளமும் குளிர்ந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்துறான். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல மதீனா நகரத்து வீதிகளில சித்த பிரமை பிடித்த புத்தி சுவாதீனமற்ற ஒரு பெண்மணி சுத்தி கொண்டே இருப்பாங்க, சுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த உலகத்தில் தலைவராக ஒவ்வொருத்தன் சொல்லிட்டு இருக்கிறானே, ஒவ்வொரு தலைவனுக்கும் இதில் பெரிய பாடபாடம் இருக்கிறது, பெரிய பாடம் இருக்கிறது. போஸ் கொடுக்கிறதல்லப்பா உன் அரசியலு, நீ தலைமைத்துவமா இருக்கிற சொல்லி ஒவ்வொரு வால் போஸ்ட்லையும் போஸ்டர்லையும் ஈன்னு சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்கிற பாரு, இதல்ல. உண்மையிலேயே ஒரு ஏழையின் உணர்வுகளை நீ புரிந்து நடந்தாயானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய வழியில் நீ இருக்கிறன்னு அர்த்தம். இந்த மதீனா நகரத்து வீதிகளில சுற்றி திரியக்கூடிய இந்த மனபாதிப்பு ஏற்பட்ட இந்த பெண்மணி யாரையாவது கல்லால அடிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்து போய் பக்கத்துல யாருமே போக மாட்டாங்க, அது பாட்டுக்கு சுத்திட்டு கிடக்கும். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தது. பார்த்த அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு சொன்னா, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பக்கத்துல வந்து, முகம்மது இங்கே வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்குது. நம்மள மாதிரி ஆளா இருந்தா என்ன செய்வோம்? எச்சி பைத்தியக்காரன், கையை விடு, கிறுக்கு பிடிச்சவல, இங்க வந்து என்ன வந்து தோடுற? இங்கே உலகத்தின் தலைவர், மறுமையின் தலைவர், எமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுமா? நான் வர்றேன், நீ எங்க கூப்பிட்டாலும் வர்றேன், நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியோடு பயணம் செய்தாங்களாம். பயணம் செய்து அவ எங்க உட்கார்ந்துட்டு அந்த முள்ளு காடு ஏதாவது ஒரு காட்டுல கவர்ல உட்கார்ந்துட்டு என்ன செய்யுதுன்னா பேசுது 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 பேசிக்கொண்டே இருக்கிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். அன்பு நெஞ்சங்களே, பேசிக்கொண்டே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள், கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க, கண்ணும் கருத்துமாக அவ பேசுற. அவ என்ன பேசுவா? ஒரு பைத்தியக்கார பொம்பளை என்ன பேசும்? என்ன பேசும்? மேல பூமி இருக்குது, கீழே சூரியன் இருக்குதுன்னு சொல்லும். அப்படிதானே சொல்லும்? உல்டா சீதாவா பேசும், தலைகீழா புரண்டு பேசும். அந்த பைத்தியத்தின் உணர்வை கூட முகமது ரசூலுல்லாஹி ஒரு மனப்பிறழ்வுக்கு ஆளான ஒரு மாற்றுத்திறனாளியினுடைய உணர்வுகளையும் புரிந்து அவள் பேசுகின்ற பேச்சுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்த அந்த உத்தமர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தின் அரங்கத்தில் போற்றி புகழப்பட காரணம் அவங்க உணர்வுகளை புரிந்து, அந்த மக்களின் உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு தக்கவாறு நடந்தார்கள். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறவனுடைய உணர்வுகளை கூட புரியாம இருக்கிறோமே, புத்தி சுவாதீனம் நல்லா இருக்கக்கூடிய உணர்வுகளை கூட புரியாம இருக்கிறோமே. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நன்றாக சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே, வாழ்க்கையின் வட்டத்திலே நம்மை சந்திக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் இருக்கின்றன. அந்த உணர்வுகளை புரிந்து நாம் நடந்தோமையானால் பெரிய சவாபிற்குரிய காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கணவன் வர்றான், அந்த கணவன் அழுத்து திரிஞ்சு உழைச்சி ஓடா போய் தான் வீட்டுக்குள்ள வர்றான். வீட்டுக்குள்ள வந்த உடனே தயவு செய்து வீட்டுக்குடைய குறைகளை சொல்லாதீங்க. அரிசி இல்ல, பருப்பு இல்ல, கவுஸ் இல்ல, அது இல்ல, இது இல்ல, நீங்க சொல்லுங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனால் அதற்காக நேரம் இருக்கிறது. அவன் வந்தால் அன்பொழுது அவனை வரவேறுங்கள், அவனுக்கு உண்டான ஹக்குகளை நிறைவேற்றுங்கள். எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மூமினான பெண்களை பற்றி சொல்லும் போது அந்த மூமினான பெண்களை அவர் தம் கணவர் பார்த்தாரேயானால் சந்தோஷத்தை தருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பழைய நைட்டி, அந்த நஞ்சு போன பிஞ்சு போன நைட்டி, ஊர்ல ஏதாவது ஒரு பங்கன் வந்துட்டா பட்டு சேலை. நான் சொல்லுவேன், வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கு அலங்காரத்தை தவிர்த்து விட்டு வெளியில் அலங்காரம் விட்டு செல்பவள் உண்மையிலேயே நல்ல பெண் கிடையாது. கணவனின் கண்களுக்கு மட்டும்தான் அலங்காரம் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கம் மேக்கப்பை தடை செய்யல, அலங்காரம் பண்றதை தடை செய்யல, அலங்காரத்தை வெளியில காட்டக்கூடாதுன்னு தான் சொல்லுது. யாருக்கு காட்டணும்? உன் கண்ணுக்கு நிறைந்த கணவனுக்கு காட்டணும், உன் கண்ணுக்கு நிறைந்த கணவனுக்கு காட்டணும். அவனுக்கு காட்டாம ஊர்ல எங்கேயோ இருக்கக்கூடிய மத்தவனுக்கு ஆண்கள் நீங்க காட்ட மாட்டீங்க. ஆண்களுக்கு காட்டுறது இல்ல, புர்கா போட்டு தான் போறீங்க. வெளியில போகும்போது நல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம போகக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸ உங்கள் கணவன் முன்னாடி காட்டுறதுனால நம்முடைய உணர்வுகள், அவனுடைய உணர்வுகள் காக்கப்படுமா இல்லையா? அது அன்பை அதிகரிக்க செய்யுமா இல்லையா? பாசத்தை அதிகரிக்க செய்யுமா இல்லையா? அவனும் லேஸ்பட்டவன் கிடையாது. அவனும் மனைவியிடத்துல எப்படி ஒரு ஒரு டீசெண்டா இருக்கணுமோ டீசெண்டா இருக்கிறது இல்ல. ஆம்பளை மட்டும் பெரிய துப்புரம் ஒண்ணும் கிடையாது. கலீஜான வார்த்தைகளை பேசுறது, அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசுறது, கேவலமான வார்த்தைகளை வார்த்தைகளை பேசுறது, அதெல்லாம் தவறு இல்லவா? கேவலமான வார்த்தைகளை பேசுவது தவறு அல்லவா? ஒரு நிமிஷம் இருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களான தாய்மார்களே, அப்போ இந்த உலகத்தின் வாழ்க்கையில கணவன் என்ற அந்த அற்புதமான ஜீவனுக்காக, மனைவி என்ற அந்த அற்புதமான ஜீவனுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் போது அவருடைய உணர்வுகளுக்கு தக்கவாறு நீங்கள் அவர்களை நல்லபடியான முறையில் கவனித்துக் கொள்ளும் போது அந்த வெற்றிக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வளவு பெரிய வெற்றியை தருகிறான். சகோதர சகோதரிகளே, தாய் தகப்பனின் உணர்வுகள், தாயினுடைய உணர்வுகளையும் மதிக்கிறது இல்லை, தகப்பனுடைய உணர்வுகளையும் மதிக்கிறது இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். தாயினுடைய உணர்வுகளை மதிப்பதில்லை, தகப்பனுடைய உணர்வுகளை மதிப்பதில்லை. வயோதிக காலகட்டத்தில் அந்த படுக அவர்கள் படுகின்ற பாடு கொஞ்சம் நெஞ்சமா? உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஒரு பாட்டுக்கு ஒரு மூலையில போய் முடங்கி கடை, கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஒரு பொக்கமா இரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இவனுக்கு தெரியாம இவனுக்கு தெரியாம தான் இவங்க டாக்டர் படிச்சாங்க.
இந்த பைத்தியக்காரன் தெரியாமே இருக்க போய்தான், இந்த பைத்தியக்காரன் தெரியாம இருக்க போய்தான் உன்னை இன்ஜினியர் படிக்க வச்சா. இந்த பைத்தியக்காரன் அந்த பைத்தியக்காரியும் தெரியா இருக்க போய்தான் உன்னை ஆலிமாக படிக்க வைத்தா. இந்த பைத்தியக்காரன் பைத்தியக்காரியும் தெரியாததுனாலதான் உனக்கு ஆபீஸா படிக்க வச்சா, உன்னை டீச்சருக்கு படிக்க வச்சா. அப்போ உழைத்து கொடுக்கும் காலமெல்லாம் பெற்றவர்களை எல்லாம் பெற்றவர்களை பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய இந்த சமூகம் எப்போது அவர்களுடைய உழைப்பு மங்கி போகிறதோ, அவர்கள் ஒரு இடத்தில் ஓய்வாக இருக்கிறார்களோ, அப்போதே ஆரம்பிச்சிருது கடின வார்த்தைகளை. அப்போதே ஆரம்பித்து விடுகிறார்கள் கடின வார்த்தைகளை. எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அதனால் வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் பெற்றவர்களுடைய உணர்வுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். உலகத்தின் வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்த அரிய பொக்கிஷங்கள் பெற்றோர்கள். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்துல ஒரு தாயையும் தந்தையும் படுக்க போட்டு நடு சென்ட்ரல் ஆம்பளையோ பொம்பளையோ, ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ படுத்துக்கொண்டு அந்த இருவரையும் சிரிப்பு காட்டுறான். அந்த இருவரையும் என்ன பண்றாங்க? சிரிப்பு காட்டுறாங்க. தாய் தகப்பனும் சிரிக்கிறாங்க புள்ள பேசுற பேச்சுக்கு. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயையும் தகப்பனையும் சிரிக்க வைத்து அவர்களை மகிழ்ச்சி படுத்துபவன் நாளை மறுமை நாளில் சிரித்த முகத்தோடு சொர்க்கம் செல்கிறான் என்று சொன்னார்கள் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய வார்த்தை இது, எவ்வளவு பெரிய வார்த்தை இது. இந்த வார்த்தைக்கு தக்கவாறு நாம் மாற வேண்டாமா? மனித உறவுகளின் உணர்வுகளை மதிக்க வேண்டாமா? மதிக்கும் போது மட்டுமே இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு பெரிய அளவுக்கு சாதனை படைக்க முடியும். அல்லாஹ்வை தொழுவதும் அவன் ரசூலை ஆராதிப்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வினால் அவன் ரசூலினால் சுட்டி காட்டப்பட்ட ஒவ்வொரு உறவுகளின் உணர்வுகளையும் நீங்கள் புரிந்து நடக்கின்ற பட்சத்தில் தான் வெற்றி நிச்சயம் என்பதை நான் அடித்து சொல்வேன், நான் அடித்து சொல்வேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது கிருபை காட்டுவானாக, நம்முடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. எல்லா காலங்களும் எல்லா நேரங்களும் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த உறவுகளாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி என்ற உறவு, தாய் தகப்பன் என்ற உறவு, குழந்தைகள் என்ற உறவு, நலிந்த நம்மை விடும் கீழே நிலையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு தக்கவாறு நடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.